Thaiveedu, ஜனவரி 2025. தேசியத்தினுள் பால்நிலைப்படுத்தப்பட்ட உள்ளார்ந்த ஆற்றுகளை அடையாளம் காணல். எழுதியவர் விதுர்ஷா கமலேஸ்வரன். வாசிப்பவர் யூஜினி ஜோன்சன். தேசியவாதம் ஒரு சமூக, அரசியல் மற்றும் கலாச்சார இயக்கமாக தோற்றம் பெறும்போது அடையாள அரசியல் அதன் அடிப்படை கூறாக செயற்படுத்தப்படுகிறது. தென்னாசிய நாடுகளில் 18ஆம் 19ஆம் நூற்றாண்டுகளில் காலனித்துவ எதிர்ப்பு போராட்டங்களை வழிநடத்தும் குழுக்களாக தேசிய இயக்கங்கள் தோற்றம் பெற்றன. இன, மத, மொழி, பால், சாதிய மற்றும் பல பன்மைத்தவ அடையாளங்களை தன்னகத்தே கொண்ட தென்னாசிய நாடுகளுக்கு ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே தேசம் என்ற ஐரோப்பிய தேசியவாத கருத்தியல் பொருந்தி போகவில்லை. அத்துடன் ஒவ்வொரு இனமும் தத்தமது இனத்துவ அடையாளங்களை முன்னிலைப்படுத்தி இனத் தூய்மையை வலியுறுத்தின. அதன் அடியாக இருமை சமூகத்தை வலியுறுத்தும் ஆணாதிக்க சிந்தனையை மையப்படுத்திய பல இனத்தேசியங்கள் ஒரு நாட்டினுள்ளே தோற்றம் பெற்றன. 19ஆம் நூற்றாண்டின் மத்தியில் காலனித்துவ ஆட்சியாளர்களை நாட்டை விட்டு வெளியேற்றிய பின்னர் பெரும்பாலான நாடுகளில் பெரும்பான்மை ஆதிக்கம் கொண்ட இனம் தம் இனத்துவ அடையாளங்களை முன்னிலைப்படுத்தி ஆட்சியமைத்துக் கொண்டதுடன் தேசியத்தை கட்டியெழுப்பும் செயன்முறையில் ஈடுபட்டன. இது ஏனைய சிறுபான்மை இனங்களது இருப்பிற்கு அச்சுறுத்தலாக அமைந்தது. எனவே சிறுபான்மை குழுக்களை மையப்படுத்திய இயக்கங்கள் தமது உரிமைகளை உறுதிப்படுத்த தேவைப்பட்ட செயற்பாடுகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வந்தன. குறிப்பாக தம்மை ஒரு இனத்துவ குழுவாக முன்னிலைப்படுத்தி அதற்கான தனித்துவத்தை வரலாறுகள், பண்பாடுகள், மரபுகள் மற்றும் பழக்க வழக்கங்கள் ஊடாக கட்டியெழுப்பின. இச்செயன்முறையில் குறித்த பெருந்தேசிய அரசினுள் தமக்கான புவியியல் எல்லையினை வரித்து கொண்டு தனிநாட்டு கோரிக்கையினை முன்வைத்தன. இச்செய்முறையில் தேசிய இயக்கங்கள் தம் தேசிய சின்னங்களில் ஒன்றாக உள்ளார்ந்த ரீதியிலான பால்நிலைப்படுத்தப்பட்ட ஆற்றுகைகளை முன்னிறுத்தின. தாயக கனவு, தாய்நாட்டு கோரிக்கை, தாய் வீடு, ஈழத்தாய், தாய்மண் என்ற அடிப்படையில் சுயாட்சிக்கான கோரிக்கை தாய்நாட்டு கோரிக்கையாக உருவகப்படுத்தப்பட்டது. தாய்மையினை புனிதப்படுத்துவதன் அடிப்படையாக பெண்ணுடல் இருமை நிலை கொண்ட ஆணாதிக்க சமூகத்தால் கட்டமைக்கப்பட்ட அனைத்து ஆற்றுகைகளையும் தன் நாளாந்த வாழ்வியலாக ஏற்றுக்கொள்ள நிர்பந்திக்கப்பட்டது.
புனிதமான அந்த பெண் உடல் அமைதி, அடக்கம், கற்புடைமை என்பவற்றினை தாங்கிய அதே வேளை ஆணுடல் வீரம், அச்சமின்மை, துணிவு என்பவற்றை கொண்ட வலிமையான பெண்களை பாதுகாக்கும் கருவியாக்கப்பட்டது. குறித்த ஆற்றுகைகள் சமூகத்தின் கலாச்சாரம் மற்றும் நெறிமுறையூடாக கற்பனை செய்யப்பட்டு கட்டமைக்கப்பட்டு இறுதியில் தேசியத்தின் பிரசைகளிடம் உள்ளார்ந்த பண்பாக புகுத்தப்பட்டதன் அடிப்படையாக பழக்கப்படுத்தப்பட்டது. இவ்வாறு தேசிய உருவாக்கத்தில் ஆண் மற்றும் பெண்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட பால்நிலைப்படுத்தப்பட்ட ஆற்றுகைகள் காணப்பட்டன. அத்துடன் இச்சமூகத்தில் ஆண் பெண் பால்நிலைகளை தாண்டிய பால்நிலைகள் கவனத்தில் கொள்ளப்படாததுடன் ரகசியமாக அடக்குமுறைக்குட்படுத்தவும் பட்டன. தேசியத்தின் ஒவ்வொரு பரிணாமத்திலும் வேறு வேறு வகையில் இந்த இருமை நிலைப்படுத்தப்பட்ட பால்நிலை ஆற்றுகைகள் மிகவும் இறுக்கமாகவே பின்பற்றப்பட்டு வருகின்றன. இலங்கையின் உள்நாட்டு தமிழ் தேசிய போராட்ட சூழலில் தோற்றம் பெற்ற அன்னையர் முன்னணி தொடங்கி அறகலைய வரை இடம்பெற்ற ஒவ்வொரு போராட்ட களங்களிலும் பெண்களின் பங்கு குறிப்பிடத்தக்கது. போர் முனைகளில் பெண்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கதாக இருந்த போதிலும் போர் முடிவடைந்த 16 வருடமாகியும் காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளுக்காக போராடும் மக்கள் போராட்டத்தில் பெண்களதும் தாய்மார்களதும் பங்கு எப்போதும் முன்னணி வகிக்கின்றது. தமது பிள்ளைகளுக்கான நீதி தேடி போராடி கொண்டிருப்பவர்கள் ஊடகங்களாலும் நிதி நிறுவனங்களாலும் அதிக முக்கியத்துவத்துடன் நோக்கப்படுகின்றனர். குறிப்பாக தன்னார்வல செயற்பாட்டாளர்களும் அரசு சார்பற்ற நிறுவனங்களும் ஊடகங்களும் குறித்த மக்களது போராட்டங்களை தொடர்ச்சியாக பேசியும் எழுதியும் ஆவணப்படுத்தியும் அர்த்தம் சேர்த்து வருகின்றனர். இங்கு கேள்வி என்னவென்றால், ஏன் தாய்மார்கள், ஏன் அன்னையர் முன்னணி, ஏன் தாய்மாரின் கண்ணீர் மட்டும் விடயமாக்கப்படுகின்றது? இதில் தந்தையர்களது பங்கு எங்குள்ளது? பிள்ளைகளை தொலைத்த தந்தையரின் போராட்டங்கள் எங்கே? பிள்ளைகளுக்கான போராட்டம் ஏன் பெற்றோரின் போராட்டமாக முகிலவில்லை? வடக்கு கிழக்கில் காணாமல் போனவர்களின் தாய்மார், மனைவிமார், சகோதரிகள் மற்றும் மகள்கள் முதலானவர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை பற்றிய உண்மையை தேடுவதில் தொடர்ந்தும் ஈடுபட வைப்பது துணிச்சலான நம்பிக்கையே. DPS Jayaraj, Thinakkural. உறவுகளை தேடும் தாய்மாரின் கண்ணீரையும் துயரங்களையும் ஏமாற்றி வெற்றி பெற முடியாது காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் கண்ணீர் மல்க தெரிவிப்பு. வீரகேசரி, 28 ஜூன் 2024.
இறுதிக்கட்ட யுத்தத்தில் தனது பேத்தியை தொலைத்த 76 வயதான தனலட்சுமி இன்று அவரை தேடி வருகிறார். ரஞ்சன் அருண் பிரசாத், 29 ஆகஸ்ட் 2023. தற்போது நாட்டில் ஏற்பட்டுள்ள கொரோனா பிரச்சனைகளுக்கு மத்தியில் நாங்கள் போராட முடியாத நிலையில் வீடுகளில் இருந்து தாய்மார் அழுது கொண்டு இருக்கிறார்கள். தமிழ் பக்கம், ஆகஸ்ட் 30, 2021. இலங்கையின் உள்நாட்டு போரின் போது காணாமல் ஆக்கப்பட்ட தமது அன்புக்குரியவர்கள் தொடர்பில் பல வருடங்களாக அயராது விடை தேடி வரும் இந்த தாய்மார்கள் ஹரிஸ் இலகுவில் தீர்த்து வைப்பார் என்ற நம்பிக்கையில் உள்ளனர். வீரகேசரி, 24 அக்டோபர் 2024. மேலே குறிப்பிட்டுள்ள விடயங்கள் பத்திரிகைகளில் வெளிவந்த கட்டுரையின் தலைப்புகளின் பகுதிகள் சிலவே. இதனை தவிர பெரும்பாலான கட்டுரைகள், ஆவணங்கள், செய்தி மடல்கள், பரிந்துரைகள், தனியார் நிறுவனங்களின் திட்ட முன்மொழிவுகளை பார்த்தால் தெரியும். பெண்களை மையப்படுத்திய செயல்வாதங்கள் பெரும்பாலும் பெண் இயலாமையில் அனுதாபம் தேடும் செயல்களையே செய்கின்றன. இதில் அனைத்து செயல்வாதங்களையும் இணைத்திட முடியாது. உள்ளார்ந்த சமூகத்தை மக்கள் மையப்படுத்திய செயல்வாதங்களும் செயல்வாதிகளும் எம்மத்தியில் உள்ளனர். அத்துடன் மேலே குறிப்பிட்ட பத்திரிகையாளர்கள் கூட சமூக மட்டத்தில் வேலை செய்யும் போது தாம் உணர்ந்த வலியினால் உருவான ஆதங்கங்களை வெளிப்படுத்தியவர்களாக இருக்க முடியும். அத்துடன் அவர்களும் தினமும் அதே இருமை சமூகத்தின் பிடிக்குள் உள்ளார்ந்த ஆற்றுகைகளை ஆற்றுபவர்களாக இருக்கின்ற பட்சத்தில் பகுத்தாய்ந்து எழுதுவதில் உள்ள சிக்கல்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனாலும் ஒரு சமூக பத்திரிகையாளர் என்ற அடிப்படையில் இவற்றை அடையாளப்படுத்தி பகுத்தாய்வதற்கான கடமைப்பாடும் அவர்களிடம் இருப்பதனை மறுக்க முடியாது. ஏனெனில் களத்தில் தொழிற்படும் செயற்பாட்டாளர்கள் இவ் இருமை நிலையினை அடிப்படையாக கொண்ட உள்ளார்ந்த பால்நிலை ஆற்றுகைகளை அடையாளப்படுத்துவதன் மூலமே தமது அரசியல், பொருளாதார லாபத்தை மையப்படுத்திய முதலாளித்துவ லாபம் தேடும் முதலைகளை பிரித்தறியும் முறையினை கண்டுகொள்ள முடியும். எனவே ஒரு சமூக இயக்கமாக இந்த கேள்விகள் இதற்கான காரணங்கள் என்பவற்றை அடையாளம் காண இலங்கையின் தேசிய அரசியல் செயன்முறையை குறுக்குவெட்டு தன்மையுடன் விளங்கிக் கொள்வது அவசியமாகின்றது. தேசிய இயக்கங்களானவை போர்க்காலங்களிலும் சரி, போருக்கு பின்னரான காலப்பகுதியிலும் சரி, உணர்வுகளை வெளிப்படுத்தவும் போராட்ட களத்தில் எதிர்த்தாக்குதலை குறைக்கவும் அனுதாபம் மூலமாக தமது நோக்கங்களை அடைந்து கொள்ளவும் உகந்த அடையாள வடிவமாக பொதுவாகவே பெண்களை, குறிப்பாக தாய்மையினை பயன்படுத்தியது யாவரும் அறிந்ததே.
தேசிய உருவாக்கத்தில் வலிமை மிக்க ஆண்களது வெற்றியில் பெண்களது பங்குக்கென்று சில அளவுகோல்களும் இருந்தன. குறிப்பாக கற்புடைமை, கண்ணியம், தேசிய மண்ணின் மைந்தர்களைப் பெறல், பிள்ளைகளையும் கணவனையும் பராமரித்தலும் காத்தலும், இரக்கமாயிருத்தல் போன்றன பெண்களது இயல்புகளாக கற்பிக்கப்பட்டன. தேசிய போராட்டங்களில் முன்னணியில் ஈடுபட்ட பெண்களுக்கான கடமைகள் கூட அவர்களது பால்நிலைக்கேற்ப வரித்து கொள்ளப்பட்டிருந்தன. அத்துடன் பெரும்பாலான போராளி பெண்கள் உள்ளார்ந்த ரீதியில் அதனை ஏற்றுக்கொண்டிருந்தனர். சமூக அசைவியக்கத்தில் பெண்களை மென்மையானவர்களாகவும் தினசரி தமது பிள்ளைகளுக்காகவும் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காகவும் கண்ணீர் சிந்துபவர்களாகவும் உணர்வுகளை வெளிப்படுத்துபவர்களாகவும் பெண்கள் மாத்திரமே உள்ளனர் என்ற இறுக்கமான ஆணாதிக்க சமூக முறைமையில் தம் பிள்ளைகளுக்காக போராடி வருபவர்களாகவும் பெண்களை சித்தரிக்கின்ற அதேவேளை ஆண்கள் அல்லது தந்தைமார் தினசரி வேலைக்கு செல்பவர்களாகவும் பொருளாதாரத்தில் கவனம் செலுத்துபவர்களாகவும் உணர்வுகளை பொதுவெளியில் வெளிக்காட்டாதவர்களாகவுமே சித்தரிக்கின்றனர். இதனால் தந்தையர்களது போராட்டமும் வலியும் அதனடியான செயற்திட்டங்களும் மலினப்படுத்தப்படுகின்றன. அத்துடன் இந்த அசைவியக்க செயன்முறை மீள மீள பால்நிலை ரீதியாக கட்டமைக்கப்பட்டுள்ள ஆற்றுகைகளை தினசரி வாழ்க்கை முறையூடாக மீளுற்பத்தி செய்கின்றது. போர்க்கால சூழலில் ஆண்கள் தமது பிள்ளைகளை தேடி போகாதமைக்கு காரணம் இருந்தது. குறிப்பாக போர்க்கால சூழலில் உரிமை கேட்டு தெருவுக்கு இறங்கும் ஆண்களை எந்தவித கேட்டு கேள்வியுமின்றி பிடித்து கொண்டு செல்லும் போக்கு அதிகமாகவிருந்தது. அதேவேளை தாய்மார் கருத்தியல் மற்றும் சமூக ரீதியாக மதிக்கத்தக்கவர்களாக இருந்தனர். யாரும் தாமாக முன்வந்து தாய்மாரையோ பெண்களையோ வலிந்து தாக்குவதில்லை. எனவே தாய்மார்கள் தமது பிள்ளைகளை தேடி அமைதியான போராட்டங்களை முன்னெடுப்பது பாதுகாப்பானதாக கருதப்பட்டது. அதுவே இன்று வரையுள்ள நிலைமையாகவும் உள்ளது. பெண்பால் சொல்லில்லாத மண்ணின் மைந்தர்களை பெற்றுத் தருவது, மண்ணிற்காக அவர்களை உவந்தளிப்பதும் தாய்மையின் போற்றத்தகு பண்புகளாக கற்பிக்கப்பட்டன. கணவனோ பிள்ளையோ தேசத்திற்காக இறப்பின் வீர மரணம் அது சார்ந்த சின்னங்களையும் பெருமைகளையும் ஏற்பதும் சமூகத்தின் மரியாதையான எடுத்துக்காட்டான பெண்ணாக திகழ்வதும் முதற்கடமையாக நோக்கப்படுகின்றது. அதன் வழி இரண்டாம் தார மணமுறைகளை மற்றும் தவறான தொடர்புகள் என அடையாளப்படுத்தப்படும் உறவுகள் கணவனை இழந்த பெண்களுக்கு கட்டாயம் தவிர்க்கப்படுகின்றது.
இது வேற்று இனத்தவருடனான கலப்பினால் பிள்ளைகள் பிறப்பதனை தவிர்த்து தேசத்தின் புனிதத்தை பேணும் செய்முறையாக நோக்கப்பட்டது. காலம் காலமாக சாதிய தூய்மையை பேணுதல் செய்முறையாக பின்பற்றப்பட்ட கலப்பு மணமறுப்பு மற்றும் இரண்டாந்தார மணமறுப்பு ஆகியன தேசிய உருவாக்கத்தில் இன தூய்மை பேணும் செய்முறையாக பின்பற்றப்பட்டது. இதனை யாரும் எங்கும் எழுதி வைப்பதோ அல்லது அடிக்கடி நினைவூட்டுவதோ காரணம் கற்பிப்பதோ என்றில்லாது தேசிய உருவாக்கத்தில் இது உள்ளார்ந்த ஒரு விடயமாக ஆற்றுகைப்படுத்தப்படுகின்றது. இந்த நிலையில் இராணுவத்தாலும் விடுதலை குழுக்களாலும் கைப்பற்றப்பட்ட பிள்ளைகளை மீட்க தாய்மார் இயக்கங்களை ஆரம்பித்தனர். அமைதியான வழியில் அவர்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்தினர். அவர்களது கண்ணீருடனான அமைதியான அதேவேளை பின்வாங்காத போராட்டம் பிள்ளைகளை மீட்க உதவியது. வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் தமது பிள்ளைகளை மீட்பதற்காக அன்னையர் முன்னணி உள்நாட்டு யுத்தம் தொடங்கிய காலத்திலிருந்து தொடர்ச்சியாக இயங்கி வந்தது. ஆண்கள் போராட்டங்களில் முன்னிலை வகித்தால் அவர்களை கடத்தவோ கைது செய்யவோ அதிகார தரப்பினருக்கு வாய்ப்பிருந்தமையால் தமது பிள்ளைகளை மீட்பது தாய்மாரது உணர்வு ரீதியான கடமையாக அடையாளப்படுத்தப்பட்டது. ஆனால் போராட்டம் முடிவடைந்து 15 வருடம் கடந்த பின்னரும் அடாவடியான கைதுகள், ஆட்கடத்தல்கள் இல்லாத சூழலிலும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான போராட்டங்களில் ஆண்களின் பங்கு இருந்தும் அது குறைவாக அடையாளப்படுத்தப்படுவதற்கும் அல்லது ஆண்களது பங்கு இல்லவே இல்லை என்பது போல மாயை ஏற்படுத்துவதற்குமான காரணம் என்ன? ஏன் இன்னமும் பெண்களது கண்ணீர் மட்டும் முதன்மைப்படுத்தப்படுகின்றது? பெண்கள், குறிப்பாக குடும்பத்தில் உழைக்கும் ஆண்களை இழந்த பெண்கள் வேலைக்கு செல்கின்றனர். ஆண்கள், குறிப்பாக தந்தைமாரும் தம் பிள்ளைகளுக்காக போராடுகின்றனர், கண்ணீர் விடுகின்றனர். இன்னைக்கு அவன் எங்களோட இருந்திருந்தா நான் இந்த வயசுல வேலைக்கு போக வேண்டி இருந்திருக்குமோ என்ற பிள்ளைக்கும் உண்ட வயசுதான் வரும். ஒன்று உயரம் இருப்பாள், கெட்டிக்காரியும். இவை காணாமலாக்கப்பட்டோருக்காக போராடும் கிளிநொச்சியில் உள்ள இடத்தில் நான் சந்தித்த அப்பாக்களது ஆதங்கம். பேசிக்கொண்டிருக்கும் போதே ஒரு தந்தை ஓவென குளறி அழுத போது அங்கிருந்த ஒரு காணாமலாக்கப்பட்ட மகனுக்காக போராடும் தாய் கூறுகின்றனர், சரி சரி அண்ணே, அழாத எங்கோ என அவரிடம் கூறிவிட்டு எங்களை பார்த்து, இவர் டக்கென்று கண்கலங்கிடுவார் என பெருமூச்செறிந்தா. அன்று அவர்களது 2537வது நாள்.
இதே இருமை ஆணாதிக்க கட்டமைப்பில் வளர்ந்து வாழ்ந்து வரும் அப்பாக்கள் தங்களது மகள்களுக்காக மகன்களுக்காக அழுது கொண்டிருக்கின்றனர். அவர்களது கைகள் உலர்ந்து போய் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தபடி இருக்கின்றன. கண்கள் அழுது முடிய வானம் நோக்கியிருந்தன. ஆனாலும் இந்த முறைக்கு அவற்றை அடையாளப்படுத்தவோ அல்லது ஆவணப்படுத்தவோ தேவை இருந்திருக்கவில்லை. அல்லது அதனை அடையாளப்படுத்துவது மற்றும் பேசுவது இந்த இருமை ஆணாதிக்க தேசிய சிந்தனா முறைமைக்கும் முதலாளித்துவத்திற்கும் ஆபத்தாக அமையக்கூடும் என்ற கூருணர்வு நம் சமூக அமைப்பில் இன்றும் நிலவி வருகின்றது. தொடர்ச்சியாக ஒரு தேசிய அமைப்புக்குள் ஆண்களும் பெண்களும் தமது அன்றாட நடவடிக்கைகளை கட்டமைக்கப்பட்ட தமது பால்நிலைக்கேற்ப உள்ளார்ந்த ரீதியாக ஆற்றுவதென்பது அனைத்துவித அடக்குமுறைகளையும் உள்ளடக்கிய ஆணாதிக்க இருமை கட்டமைப்பு தொடர்ந்தும் இயங்குவதனை ஊக்கப்படுத்தும். அத்துடன் முதலாளித்துவம் தொடர்ச்சியாக தன் நோக்கங்களை அடைந்து கொள்வதற்கான சூழலை நிலைப்படுத்தும். எனவே இம்முறைமையை கேள்வி கேட்பது எந்தளவு தேவையோ அதே அளவு அதனை அடையாளப்படுத்தி அது தொடர்பான பிரக்ஞையை ஏற்படுத்துவது அவசியமானதாக உள்ளது. Women in Modern India Publisher, Cambridge University Press, Print Publication Year 1996. அமெரிக்காவில் உள்ள சிங்கப்பூரைச் சேர்ந்த அகாதாமியன் ஜெரால்டின் ஹெங் குறிப்பிட்டது போல், மூன்றாம் உலக நாடுகளில் பெண்ணியம் இயக்கங்கள் பெரும்பாலும் தேசியவாதத்துடன் இணைந்த ஒரே வரலாற்று பசும்புலத்தில் வளர்ந்து அதே காலகட்டத்தில் தோன்றியுள்ளன.